السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم. صدق الله العظيم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்று நாம் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டை முடித்துவிட்டு நாற்பத்தி மூணிலே நுழைந்திருக்கின்றோம். ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு என்றால் அந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு என்பது எமக்கு எதை உணர்த்துகின்றது? அதனுடைய ஒன்று என்ன, ஆரம்பம் என்ன? ஒன்றிலிருந்து இன்றைக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு வரை என்ன நடந்திருக்கிறது? சில ஒரு நிகழ்வு ஒன்று அது சரித்திரத்திலே மறக்கக்கூடாத ஒன்று, மறக்க முடியாத ஒன்று, அது நினைவிலே நிலை நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று என்ற அந்த ஒரு விடயத்தை எங்களுக்கு நினைவூட்டுகின்றது. இஸ்லாத்துடைய வருட கணிப்பீடு என்று நாம் சொல்லுவோம். ஹிஜ்ரி ஆண்டு இஸ்லாமிய கலண்டர் என்று நாம் மேலோட்டமாக கூறுவோம். சில இதை ஆரம்பிப்பதற்கு ஆலோசனை பண்ணிய ஹசரத் உமர் அலி அவர்கள் எடுத்த முடிவுதான் இதை நாம் ஹிஜ்ரத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். இஸ்லாமிய வருட கணிப்பீடு தொடங்குவது எங்கிருந்து? ஏதாவது ஒரு முக்கிய நிகழ்விலிருந்து தானே தொடங்க வேணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் இருக்குது, அல்லது அவருடைய நுபுவத் இருக்குது, அல்லது மக்கா வெற்றி இருக்கிறது, அல்லது மிஅராஜ் இருக்குது. எப்படியான முக்கியத்துவம் வாய்ந்த எத்தனையோ நிகழ்வுகள் நிகழ்ந்திருந்தாலும் இவை அனைத்திலும் மேலான ஒரு நிகழ்வாக அது சரித்திரத்திலே யாராலும் மறக்காமல் இருக்க வேண்டிய அப்படியான முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக ஹசரத் உமர் அவர்கள் தெரிவு செஞ்சது தான் ஹிஜ்ரத். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையில் பிறந்ததிலிருந்து அவர்கள் மரணிக்கும் வரை நடந்த ஒவ்வொரு நாளுடைய நிகழ்வும் முக்கியத்துவம் உள்ளதுதான்.
அவர்களுடைய உலகத்துடைய வாழ்க்கையே ஒரு லட்சியத்துக்காக வந்தது. அவர்கள் பிறந்து வாழ்ந்து மரணித்தார்கள் என்ற ஒரு வரலாறு அல்ல. அவர்கள் உலகத்தில் வாழ்ந்து மனித சமுதாயத்துக்கு வாழ கற்றுக் கொடுத்தார்கள், வாழ்க்கை கொடுத்தார்கள், ஒரு வரலாற்றை உருவாக்கினார்கள், ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார்கள். அதனால் அவர்களுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்தியாலமும் முக்கியத்துவமானதுதான். அதில் ஒவ்வொன்றும் படிப்பினைக்குரியது தான். என்றாலும் இந்த முக்கியத்துவம் வாய்ந்த பல விடயங்களுக்கு மத்தியிலே ஆழமான தூர நோக்குடைய ஆய்வுக்கு பின்னால் ஹசரத் உமர் தலா தெரிவு செஞ்சதுதான் ஹிஜ்ரத். ஏன்னா ஹிஜ்ரத்துடைய இந்த நிகழ்வு இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு புதிய ஒரு அத்தியாயத்தை ஆரம்பிக்கின்றது. நபிசானுடைய வாழ்க்கையில் அவருடைய லட்சிய பாதையில் ஒரு புதியதொரு புரட்சியை, ஒரு புதியதொரு முன்னேற்றத்தை, ஒரு அடித்தளத்தை போட்டு கொடுக்கின்றது. சில முஸ்லிம்களுடைய வாழ்க்கையுடைய, இஸ்லாமிய சமுதாயத்துடைய வாழ்க்கையுடைய அடித்தளம் என்பது அவருடைய ஈமானுடைய அந்த அடித்தளம்தான். உண்மையான ஈமான், உறுதியான ஈமான், யதார்த்தமான ஈமான், இதுதான் அடி அடித்தளம். இந்த அடித்தளத்தில் அது உருவாக்கப்பட்டால் அந்த வரலாறு உறுதியானது, அது நிலையானது, அர்த்தம் உள்ளது, அது படிப்பினைக்குரியது என்று மக்கள் யோசிக்கிறார்கள். எங்களுடைய வாழ்க்கை அடித்தளம் இல்லாமல் இருக்கிறது, எங்கள் சமுதாயம் அடித்தளம் இல்லாமல் தடுமாறுகிறது. போடுவோம் என்ன அடித்தளம்? கல்வி, பொருளாதாரம், அரசியல், இப்படியான உறுதியான அடித்தளத்தை போட்டு அதில் நிலைத்து நிமிர்ந்து நிற்போம் என்று கற்பனை பண்ணுகின்றார்கள். ஆனால் கண் விழித்தால் தான் விளங்கும் நாங்கள் ஒரு கனவில் இருந்தோம் என்று. தூக்கத்தில் இருந்து கொண்டு எதை ஒன்றோ சாதிக்க நினைப்புகின்றதான் இதுவெல்லாம் கனவில உளறுகின்ற உளறல்கள். விழித்த ஒரு மனிதர் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அவர்கள். இரண்டு மலக்குகள் வந்து பேசிக்கொண்டார் தான், அவருடைய கண் தான் தூங்குகிறது, ஒரு கல்பு யக்குதான், அவருடைய கல்பு விழித்திருக்கிறது என்று. நாம் கண் விழித்தாலும் கல்பு உறங்குகின்ற கூட்டம். முஹம்மது ஸல்லல்லாஹு அவர்கள் கண் தூங்கினாலும் கல்பு விழிக்கின்ற மனிதர். இதை விழிப்பில் இருந்த ஒரு மனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அவர்கள் தான். அவர்கள் சமுதாயத்தை விழித்து பேசினது தான் விழிப்புணர்வை உண்டாக்கும். செத்துப்போன கல்புள்ளவர்கள், உறக்கத்துடைய கல்புள்ளவர்கள், ஊமை உள்ளம் கொண்டவர்கள், மயங்கின கல்புள்ளவர்கள் என்ன புத்திமதி சொல்ல முடியும்? எனவே சோழர்களே, அப்படியான அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு தர்பியத்தில் உருவான சஹாபாக்கள் அந்த முத்தான முதன்மையான நால்வரில் ஒருவரான ஹஸரத் உமர் அவர்கள் அவர்களுடைய விழிப்புணர்வு தான் சமுதாயத்தை விழிப்பூட்டுவதற்குரிய ஒரு முதன்மையான விடயம் ஹிஜ்ரத்து தான் என்று முடிவெடுத்தார்கள். என்ன நடந்தது ஹிஜ்ரத்தில்? ஹிஜ்ரத்தை அல்லாஹ் தாலா மூமின்களுடைய ஒரு விசேடமான ஒரு விடயமாக அங்கே தனிப்படுத்தி காட்டுகின்றான். ஹிஜ்ரத்தை கொண்டு அல்லாஹ் மூமின்களை வரையறுத்து காட்டுகின்றான், வர்ணித்து காட்டுகின்றான். இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாஜரு வஜாஹது ஃபி சபீலில்லா, ஈமான் கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரத் செஞ்சு இன்னும் முஜாஹதா செய்கின்றார்களோ, உலாய்க்கு யர்ஜூன ரஹ்மத்தல்லா, அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைக்கக்கூடியவர்கள். வல்லாஹு கஃபூர் ரஹீம், அல்லாஹ் தஆலா இரக்கமுடையவன், மன்னிக்கக்கூடியவன். சஹாபாக்கள் இடம்பெயர்ந்து வாழ்ந்தார்கள் என்ற கருத்தல்ல, அவர்களுடைய வாழ்ந்த இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்ந்து போன கதையல்ல. அவர்கள் ஈமானுக்காக வேண்டி எதையும் இழக்கலாம் என்று செய்து காட்டிய ஒரு பயிற்சி தான் அது. சாதாரண உதாரணம் கொண்டு பார்க்கலாம். ஒரு மனிதர் ஒரு ஆக்சிடென்டில் அகப்பட்டார். கை உடைந்து, கால் உடைந்து, காலொண்டை வெட்டியாச்சு, கையொன்றுகள் என்று வைத்து தலை வெடித்து பெண்டேஜ் போட்டிருக்குது, உடம்பெல்லாம் காயமும், இனி இப்படியான பாதிப்புகள் நிறைந்த நிலையில் ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மறுநாள் என்ன செய்தி சொல்கிறோம்? அவர் தப்பிட்டார்னு சொல்கிறோம். தப்பிட்டார், ஹாஸ்பிட்டல் இருக்கிறார், பாதுகாக்கப்பட்டு விட்டார். காலொண்டு இல்லை, கை இல்லை, எத்தனை உடைவுகள், பெண்டேஜ் போட்டிருக்குது. சில சொல்ல தப்பிட்டார்னு சொல்கிறோம். சரி, இன்னொரு ஆளோட கதை என்ன தெரியுமா? அவர் பாத்ரூமில் சறுக்கி விழுந்தார், ஒரு உடைவும் இல்லை, ஒன்றும் இல்லை, தலை பட்டிச்சு, காயம் கூட இல்லை, ஆள் மௌத்து. மயக்க நிலை கொண்டு போன ஹாஸ்பிட்டலுக்கு ஆள் மையத்தாக வந்தார். சொல்லுகிறோம், அவர் தப்பிக்கு தப்பல்ல, மூத்தாயிட்டார், காப்பாற்றலாம் பீச்சு. அங்கே அவரை காப்பாற்றியாச்சு. அவர் காலும் இல்லை, ஒரு கையொன்று இல்லை, உடம்பெல்லாம் உடைஞ்சி காயம், இரத்தம், ஆனால் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். என்ன காப்பாற்றப்பட்டிருக்கிறார்? உயிர் இருக்குது, அதனால் எது இழந்தாலும் சமாளிக்கலாம். இங்கே விழுந்த மனுஷனுக்கு ஒரு உடைவும் இல்லை, ஒரு காயமும் இல்லை, ஒரு விரல் கூட நகங்கூட முடியலை, தலைவட்டிக்கு ஆளவிடத்தே சரி சொல்கிறோம், ஆளை காப்பாற்றலாம் பீத்து.
உயிர் போனது, உயிர் இழந்தால் இருப்பதில் எந்த அர்த்தமும் கிடையாது. சஹாபாக்கள் ஈமானை உயிராக மதித்தார்கள், உயிரிலும் மேலாக மதித்தார்கள். அந்த ஈமான் காப்பாற்றப்பட்டால் எது இழந்தாலும் இழப்பல்ல என்பதை உணர்ந்தார்கள், உணர்த்தினார்கள். இது எப்போது உணரப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டிய ஹஸரத் உமர் அவர்கள் ஹிஜ்ரத் எப்போதுமே பேசப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஆ குறைஞ்சது வருஷத்தில் ஒரு தரமாவது இன்றைக்கு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு என்று சொல்லுகின்ற பொழுது என்ன ஹிஜ்ரி, ஹிஜ்ரத்தை என்ன நினைவூட்டுகின்றது என்று இந்த ஒரு தடவையாவது, வருடத்தில் ஒரு தடவையாவது நினைவூட்டப்பட்டு அந்த நினைவு மறு வருடம் வரையுமாவது நீங்காத நினைவாக நிலைத்து நிற்க வேண்டும். அது ஒரு பாடம் படிப்பிக்க வேண்டும் எங்களுக்கு. என்ன பாடம்? ஈமானை இழ இழந்தால் இருப்பது ஒன்றுமே இருப்பல்ல. உயிர் போன மொத்த ஒரு உடம்பை போல, பிணத்தை போல, ஒரு பிணமான ஒரு வியாபாரம், பிணம் பிணமாகிவிட்ட சொத்து, பிணமாகிவிட்ட அதிகாரங்கள், பிணமாகிவிட்ட உலகத்துடைய கவர்ச்சிகள், இந்த பிணங்களுக்கு மத்தியிலே என்ன சொல்ல இருக்கிறது, என்ன செய்ய இருக்கிறது? சரி, மறுபக்கம் என்னது? ஈமான் பாதுகாக்கப்பட்டால் இழந்தது எதுவுமே இழப்பல்ல. ஈமான் மட்டும் இருக்குது, ஈமான் மட்டும் உயிர் இருக்குது. ஒரு மரத்தை வெட்டி நாட்டினோம் சொல்கிறோம், தலைக்கும் உள்ளதெல்லாம் பழையதெல்லாம் காஞ்சி விழுந்துரும் இலையெல்லாம் உயிர் இருக்குது. இது இனி அது புதிய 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 இலைகளை, கிளைகளை, பூக்களை உருவாக்கி கொண்டே போகும். மரத்துடைய ஆணிவேர் அறுந்து விட்டதென்றால் உள்ளதெல்லாம் காஞ்சி வைத்திடும், இனி உருவாக மாட்டாது. சரி, உள்ளத்தின் ஆணிவேராக ஆழமாக இறங்க வேண்டியது ஈமான். அது இறங்கிவிட்டால் எது இழந்தாலும் பரவாயில்லை, எமக்கு ஈடு செய்வதற்கு ஈமான் இருக்கிறது. அதனால தான் எதிரியினால் குத்தப்பட்டு ஷஹீதா போகின்ற நிலையிலே உலகத்தை பார்த்து அந்த சஹாபி சொன்ன ஒரு உண்மை, ஃபுஸ்து வரப்பில் காபா, காபாவுடைய நாயனை மீது சத்தியமிட்டு சொல்லுகிறேன், நான் வெற்றி என்று சொன்னார்கள். என்ன வெற்றி? ஈமான் இருக்கின்ற நிலையில் இழந்தது இழப்பல்ல, ஈமான் இருக்குது ஈடு செய்யும் என்ற ஒரு ஒரு உண்மையை, ஒரு யதார்த்தத்தை அங்கே அவர்கள் உணர்ந்தார்கள், வாழ்ந்தார்கள், வெற்றியடைந்து ஷஹீதா போனார்கள். சரி, இந்த உண்மையைத்தான் இன்றைய தினம் எங்களுக்கு நினைவூட்டுகின்றது. ஒவ்வொருவரும் மீண்டும் மீண்டும் தங்களுக்கே சொல்லிக்கொள்ள வேண்டும், எனக்கு நானே இந்த உணர்வை புதுப்பித்து கொள்ள வேண்டும், இதை எங்களுடைய தாவத்தாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஈமானை இழந்தவன் அடைந்தது ஒன்றுமே இல்லை, அடையப் போவது எதுவுமே இல்லை. ஈமான் ஈமானிலே இருப்பவன், அதிலே உறுதியாக இருப்பவன் இழப்ப இழந்தது எதுவுமே இல்லை, அவனுடைய ஈமான் இழப்புக்களை ஈடு செய்யும். ஆக அல்லாஹ் தாலா இந்த உறுதியான இந்த சஹாபாக்கள் அடைந்த இந்த உறுதியான விளக்கத்தை, வெளிச்சத்தை எங்களுடைய கல்வியில் நீங்காத ஒரு நினைவாக, விளக்கமாக, வெளிச்சமாக ஆக்கி தருவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.